அடடா பட்டா பூச்சிடி என் கொட்டா பூச்சிடி, பட்டா பூச்சிடி என் கொட்டா பூச்சிடி, பல பலன்னு இருக்கிற பவளத்து மேல அழகே அழகே ஒன்னா ஆக்க போறேன்டி,
ஆ என்னது என்ன பண்ண போற?
அழகே அழகே வாகனம் கீத்த வைக்க போறேன்.
தானே பார்த்தேன், இப்பாடுக்கு மொட்டையா தூக்கிட்டு இருக்கிறேன் என்னமோ.
ஆக்க போறேன்னா வேற என்ன ஆக்க போறேன், கும்மா ஆக்க போறேன்.
அது மறுபடியும்
தப்பா நினைக்காதீங்கம்மா, தப்பா நினைக்க கூடாது.
இதையா பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்குல்ல, அங்கேயே திடீர்னு முதல்ல அறிவு கட்டும்.
ஏண்டா ஆடிக்கிட்ட புள்ள என்னடா புள்ள வந்து இடிச்சு கெடுத்து போட்ட?
ஏதாச்சும் உனக்கு இருக்குதான்னு கேட்டேன்.
நான் எங்கேயா இடிச்சேன்?
ஆ ஏ,
லைட்டா
போடா ஆண்டி,
போயிருக்கு.
என்ன போயா இருக்கிற?
நீ தாண்டா கெடுத்தத நீ தாண்டா.
அடாடா
லைட்டா தான் அப்படி செஞ்சேன்.
அடாடா, ஒரு திருப்பதையா சொன்னேன், நீ என்னையா?
அவர் ஒழுங்கா பார்க்கலையாப்பா? நீ பாத்தியா இல்லையா?
ஆ யாரு? அதுல அவரு பார்த்துட்டு தான் இருக்கிறாரு.
இல்ல பாக்கல அண்ணே, நான் பாக்கல நான் பாக்கல பாக்கல பாக்கல.
அதான் என் பெட்டியார் பார்க்கலையாப்பா? ஏன் லைட்டா ஆடுவே?
யாரு?
அத என்னையா முருகங்கார் பார்க்கல?
ஆ
ஏய், இது நல்லா இருக்கு ஆயாலோ, நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு.
பார்க்கலையோ ஆயானோ ஆயானோ.
ஏய்யா பொம்பளை
அண்ணே நீங்க நீங்க பாத்தீங்களா? பாக்கலையா?
ஏய், தாளக்காரி பாத்தியா இல்லையா?
அவர் பாக்கலையா? தூக்கி
இல்ல கேக்குறேன், பொம்பளை பிள்ளை எவ்வளவு நேரத்தை எங்கேயே காட்டிட்டு இருப்பா?
இருமா, தாளக்காரி பார்க்கலையா? நீ உட்காந்து முட்டி போடுமா.
அவருக்காக.
நீ பேசாம இருயா முதல்ல, தேவையில்லாம பேசாத. பொம்பளை முதல்ல பொறுமையா பேச கத்துக்கம்மா.
ஏன் எதுக்கு ஆம்பளை முதல்ல மரியாதையோட பேச தெரிஞ்சுக்க, மரியாதை நடக்க கத்துக்க.
ஆம்பளை மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன மரியாதை வாழ்க்கை?
ஏய், இது உங்க ஆத்தா போட்ட ரோடா இது?
எங்க ஒப்ப போட்டாரோடான்னு கேட்கிறேன்.
இல்ல உங்க அப்பத்தா போட்ட ரோடா?
உங்க தாத்தா போட்டாரோடா?
இல்ல ஒண்ணும் தொம்பி போட்டதா?
உங்க அண்ணி போட்டாரோடா?
இல்ல உங்க அக்கா தங்கச்சி போட்டதா?
இல்ல உங்க மாமியா போட்டாரோடா?
ஏன் உன் சொந்த சுருக்கு போட்டதா?
ஏன் உங்க சுப்பிரமணி போட்டாரோடா?
ஏய் இல்ல உங்க எது?
சுப்பிரமணி போட்டாரோடான்னு கேட்டு நீ நீ தப்பா நினைக்காதம்மா.
நான் வேற என்னமோ பயந்து போனேன். இல்ல ஆ ஆ ஐயா ஐயா ஆ
அந்த மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். எந்த பெண்களையும் இந்த மாதிரி கையை பிடிக்க மாட்டேன்னு சொன்னம்மா. எந்த பெண்களையும் இப்படி கட்டி பிடிக்க ஆனா பிடிக்க மாட்டேன்னு சொன்னம்மா.
எல்லாம் செஞ்சு போட்டு செய்ய மாட்டேன்.
எந்த பொம்பளையும் உம்மா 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 முத்தம் கொடுக்க மாட்டேன். எந்த பொம்பளையும் படுக்க வச்சு அந்த மாதிரி நான் நடந்துக்கவே மாட்டேம்மா.
ஏய் என்ன பண்ண போற?
ரொம்ப நல்ல டைப்பு.
நீ என்ன அம்புட்டி செய்யறேன் சரி செஞ்சு போட்டு அப்புறம் ஒண்ணுமே செய்யலண்டா அப்படியே ஒண்ணுதான் ஒப்பா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறா.
யாருமா செஞ்சது? அதே ஒண்ணு தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் தாப்பான்னு நினைக்காத.
ஆ வேற வெங்க ஆத்தா அந்த ஆள் தூண அப்படின்னு தொங்க ஆத்தா நானு.
ரெண்டு ரெண்டு ஆப்ப ரெண்டு ரெண்டு ஆப்ப ஏழு வரணும் ஒரு ஆப்ப நினைக்கலாம்.
ஆமாம்மா, சாட தெரியா சக்காலத்தியா குருவி கொய்யா மத்தடி எவியா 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 எவியா.
சார் மசூ மசூ மசாலா வடையா மற்ற வடையா மற்ற வடையா பொத்த வடையா நினைக்கலாம்.
ஆமா ஆமா, விருந்தாடி வந்தவனுக்கு வேட்டி எடுத்தா அவன் கொல்ல பக்கத்து எத்தனை முளமுன்னு போட்டான்.
வண்டி ஓட்டினாரா டிரைவர் அவனுக்கு அடியில் கழிச்சுதான் டவுசர் நினைக்கலாம்.
ஆமாமா, சாட தெரியா சக்காலத்தியா குருவி கொய்யா மத்தடி எவியா எவியா எவியா.
எங்கே அவன மாதிரியாத்தான் என் மேல வந்து ஏறா தாண்டி ஏன்ட்ட பேசிட்டு இருக்க கூடாதுமா.
ஆமா ஆமா, கொடுமை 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 கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை அவுத்து போடிய சிங்கி தாச்சு.
ஏ சிங்குஜா சிங்குஜா கிளவிக்கெல்லாம் இல்லம்மா, ஏமா கோவப்படுற?
ஆமா,
இங்க பாருமா, அதிகமா பேசுற பொம்பளை அட்டை தருத்துறான்.
அதிகமா வாயாடி அதிகமா இருக்கிற ஆம்பளை அட்டை தரித்திரத்திலே மோசமான தரித்திரியம்.
ஆம்பளை தருத்திரன்னு யார் சொன்னது? ஆம்பளை பேசுற அம்புட்டு சரித்திரமா மாறு.
யாரு பொம்பளை பேசுறதா சாதனை படைச்சான்னு அர்த்தம். அந்த பொம்பளை பிள்ளைய பாரு எவ்வளவு சாதனை படைச்சிருக்குன்னு அர்த்தம்.
ஆம்பளை எந்த சாதனை படைச்சிருக்கு?
யாரு? ஏ என்னைய அவ்வளவு ஈஸியா சொல்லிட்டா பொம்பளை பிள்ளைங்கள.
எந்த சாதனை படைச்சிருக்கு எனக்கு? எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பிள்ளை சொல்லுச்சு, ஏமா படிக்க போமா அப்படின்றாக்கு.
என்ன சொல்லுச்சு? ம்
இல்ல நான் சாதிக்க விரும்புறேன், சாதிக்க விரும்புறேன், சாதிக்க விரும்புறேன்னு.
சரி.
சரி, இந்த பிள்ளை ஏதாவது சாதிக்க விரும்பும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இங்க வாமா, அப்படி நீ என்ன சாதிக்க விரும்புறேன்னு கேட்டேன்.
ஆ
அப்பத்தான் சொல்லுச்சு, ஆனா வேற ஒண்ணுமில்ல, வடநாட்டுல இருக்காருல பாய் மய சாதிக்கு, அவரை விரும்புறேன் அப்படின்னு அந்த பிள்ளை. நான் நினைச்சேன் சாதிக்க விரும்புறேன் சாதிக்க விரும்புறேன்னு.
நீ அந்த புள்ளைய பார்க்காத.
ஆ
அது எல்லாம் சீலை கட்டின பூரா பொம்பளை கிடையாது, வேட்டி கட்டின பூரா ஆம்பளை கிடையாது.
ஆ
சாதிக்கன்னு பிறந்த எத்தனையோ பெண்கள் இருக்கு. இன்னைக்கு பெண்களை எடுத்துக்க, உங்க மாதிரி ஆம்பளை சந்திர மண்டலத்துக்கு போறதுக்கே யோசனை பண்ணீங்க.
ஆமா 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 ஆ ஆமா ஆமா
ஆனா என்ன மாதிரி ஒரு பெண்மக என்ன பண்ணா, ரெண்டாயிரத்தி ஆறுல துணிச்சலா ஒரு துணிவோட சந்திர மண்டலம் என்ன இருக்குன்னு பாக்கணும்னு போனா.
என்ன பண்ண? ஆ ஆ ஆ ஆ சரி, என்ன காரணம்?
ஆனா திரும்பி வரல. என்ன காரணம்? என்ன காரணம் சொல்லுங்க.
ஆ சரி, போனீங்களே, அதை அனுப்பி வச்ச ராக்கெட்டை கண்டுபிடிச்சது யாருங்கிற?
அது ஆம்பளை தான் கண்டுபிடிச்சாங்க.
அப்ப நாங்க கண்டுபிடிச்ச ராக்கெட்ல ஏறி போயிட்டு சவுடால நாங்க சந்திர மண்டலம் போனோம், சந்திர மண்டலம் போறோம். சந்திர மண்டலத்துக்கு போக காரணம் யாருமா? அதை தயாரிச்ச ஆம்பளை தான். ஆம்பளை இல்லாம நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
யாரு? நீ திங்கிற சோறு என்ன மாதிரி பொம்பளைனால வர்ற சோறு எப்படி நீ கேக்குறியா?
எப்படி சொல்லுங்க?
எப்படி நல்லா கேளு. கெங்கா, யமுனா, கோதாவரி.
ஓ, கங்கா, கமுனா, கோதாவரி, சரி சரி சரி, கோதாவரி, காலவேரி.
என்ன ஓ என்ன நீ மொத்த எங்க யமுனா காவேரி கொள்ளிடம். இன்னைக்கு அம்புடு பொம்பளை பிள்ளை பேர்ல தான் ஓடுது.
ஏ
நாங்க தண்ணிய விட்டாதான் நீங்க கலப்பைய விட்டு உழுது விவசாயம் பண்ணி நல்லா சாப்பிடலாம்.
எப்ப விவசாயம் பண்ணாங்க?
எப்ப?
நதி நீரை இணைக்கணும் இணைக்கணும்னு சொன்னாங்களே, இதே ஆம்பளை பேரை வச்சிருந்தா இந்த நதியெல்லாம் ஒன்னா இணைஞ்சிருக்கு.
ம் சரி.
என்னைக்கு பொம்பளை பேரை வச்சாங்களோ பக்கத்துல இருக்க வேண்டிய பக்கத்து வீட்டு பொம்பளை இணைஞ்சு ஒன்னா இருக்க மாட்டேங்குது.
ம்
இதுல பொம்பளை வேற வச்சதுனாலதான் இந்த நதி நீரை இணையாம போச்சு.
ம்
கங்கா ஒரு பக்கம் ஓடுது, காவிரி ஒரு பக்கம் ஓடுது, காலவேரி ஒரு பக்கம் ஓடுது, கோதாவரி ஒரு பக்கம், அதான் கோதாவரி ஒரு பக்கம் ஓடுது.
கோத்தாவரி கோதாவரி
இதே ஆம்பளை பேரை வச்சிருந்தாங்கன்னா என்ன என்ன தொலைஞ்சிச்சுன்னு எல்லா நதியும் ஒண்ணு சேர்ந்துருக்க, விவசாயிய கஷ்டப்படாம இருந்திருப்பாங்க.
வச்சிருந்தாங்கன்னா தொலைஞ்சிச்சு.
பொம்பளை பேரை வச்சதுனால சரி இவ்வளவு பேசுறிய, பொம்பளைக்குள்ள பொம்பளை நீ விட்டு கொடுத்து போறியா?
சரி, ஏன் நான் விட்டு கொடுப்பையா? பெண்கள் யாரு?
ஆனா போமா, மசூர்ல கூட பொம்பளைய விட்டு கொடுத்து போக மாட்டியே.
பெண்கள் பொறுமைன்னு பொக்கிஷம். ஏன்?
முன்னாடி போற பொம்பளைக்கு முட்டி போல பெருசா இருக்கும், பின்னாடி போற பொம்பளைக்கு ஆட்டுக்குட்டி வாழ் மாதிரியே இருக்கு. முன்னாடி போற பொம்பளைய பார்த்து பின்னாடி வர பொம்பளை ஆத்தாடி அவளுக்கு மசுரை பாரு, என்ன என்ன ஊத்தி வளர்க்குறான்னு சரி அவ்வளவு பெருசா இருக்குடா எத்தனை தட்டி மதுரை மண்டை மதுரைக்கே நீங்க விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறீங்க. இதை விடுமா, நான் பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை, நீ என் பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை.
ம் சரி சரியா.
என் வீட்டுக்கு என் மருமையை வந்திருக்கிறாரு.
ஆ ஆ சரி, உங்க மருமகன் மறுவீடு.
இந்த பெட்டி வாசிக்கிறாருல அவர் தான் என் மருமையை. மறு வீடு வந்திருக்கிறாரு. நான் சொல்றேன், ஒரு ஒரு குடம் தண்ணி குடிச்சிட்டு போயிடுறேன்னு.
ம்
ஏற்கனவே உனக்கு எனக்கும் சண்டை, நீ பைப்பனில் நிற்கிற, நானும் பைப்பனில் நிற்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் வந்தோம்.
ம் ஆமா. வரோம்.
நான் சொல்றேன், ஒரு குடம் தண்ணி குடிச்சிட்டு போயிடுறேன், எதுவும் பேசாத முதல்ல.
ம் ம் ஏய், என்ன சேதிக்குள்ள சேதி வாடிங்கிறா போட்டான்னு வச்சுக்க சப்பு சப்புன்னு.
என்ன சாப்பிடு சாப்பிடுங்கிற, ஒரு குடம் தண்ணி குடிக்கிறேன் என்ன இந்த பேச பேசுறேன்.
என்ன? ஏய் ஏய், யாரை பார்த்தீங்கன்னா வாயா ரெண்டா கிழிச்சு விட்டா கையை கொடுத்து பாத்துக்க.
அப்ப நீ பொம்பளை தானே, நானும் பொம்பளை தானே, நீ பக்கத்துல இருக்கிற பொம்பளை, நானும் பக்கத்துல இருக்கிற பொம்பளை, அப்ப சண்டை வருமா?
ஆமா ஆமா. ஒரு கதையில் அது அப்படி சொல்லணும்ல.
அப்படி கேட்கணும்ல.
நான் கேட்காம விட்டது ஏன் தப்பு தான்.
அப்படிதான் கேட்காம விடாத, தப்பு. எதா இருந்தாலும் கேட்டுக்கிட்டே விடு.
ஆமா, நான் ரொம்ப விஷயத்துல கேட்காம விட்டதுனால தான் எனக்கு இப்படி.
இப்படி பாவி கேட்காம விட்டு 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 சீரழிஞ்சு கிடக்குறீங்க. நல்லா நல்ல பீசுடா, எத்தனை நாளா எங்கடா இருந்த? அமுக்கு டுமுக்கு அம்மா டுமா என்ன பேச
ஏய் ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நீ
போறா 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 போறா.
அப்படின்னு
ஒரு குடம் தண்ணி பிடிச்சிட்டு போயிரு, விட்டுரு முதல்ல.
யாரு ஏன் நீங்க ரொம்ப போறீங்க? சரி, ஆம்பளை அப்படியே பெருசா சொல்றாரு. ஆம்பளை இல்லாம இன்னைக்கு ஒன்னையும் சாதிக்க முடியாதுங்கிறாரு. நான் உங்க வழிக்கே வர்றேன்.
நானேடா வா வா, என் வழிக்கு வா.
ஏன் உங்க வழிக்கே வர்றேன்? ஆம்பளை சாதிங்க.
இருபத்தி மூணாம் நம்பர் அசோக் ராஜ் புதுக்கோட்டைக்கு வா பாப்போம்.
ஏய், எதுக்கு இங்க கூப்பிடுற அப்படின்னு?
நான் ரூம் கேட்டுச்சு.
ஏன் என் வழிக்கு வர்றேன்னு சொல்ல.
ஆமா, எதுக்கு உன் வலிக்கு வார்த்தைக்கியா? ஏன் வாயை கொடுத்து வள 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 வளன்னு கட்டு கிடப்பானே?
ஆமா வருவா.
நாலு வார்த்தை கட்டு. சரி, அப்படியே இருக்கு. முருகா பெருமாள் யாரு?
யாரு?
உன்ன மாதிரி ஆம்பளை தானே?
ஆமா.
இல்ல என்ன மாதிரி பொம்பளையா?
இல்ல ஆம்பளை.
அந்த ஆம்பளை தானே?
ஆமா.
அந்த முருகா பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாடி பக்கத்துல இருக்க எதுக்கு?
எதுக்கு
எதுக்கு? ஏன் அவர் ஒண்டியா இருந்து சாதிக்கிறது, சாதனையை பண்றது?
ஏமா ஒரு பஸ் இருக்கு, பஸ்ல எத்தனை டயர் இருக்கு?
பஸ்ல நாலு டயர் இருக்கு.
அஞ்சு டயர் இருக்கும்.
அஞ்சு ஏ அஞ்சா?
ஏன்னு ஏழு.
ஏன்?
திடீர்னு போற வழியில ஒரு டயர் பஞ்சர் ஆயிருது. என்ன பண்றா? பஞ்சர் ஆன கழட்டி தூக்கி வச்சுட்டு நல்லா இருக்க ஸ்டெப்னியை தூக்கி உள்ள தள்ளிட்டு நம்ம வாட்டுக்கு போயிட்டு இருக்கோம்ல, அது மாதிரிதான் இதுக்கு ஒரு எப்பவுமே ஸ்டெப்னி ஒண்ணு தேவைமா.
அப்படி அப்ப அப்ப ஸ்டெப்னி வைக்கிறேல்ல, அப்ப பொம்பளை தேவைப்படுதுல உங்களுக்கு. அப்புறம் பொம்பளை இல்லாம ஒண்ணுமே செய்ய.
பொம்பளை தேவை, பொம்பளை தேவை இல்லைன்னு நாங்க சொல்லவே இல்லையே.
ஆ
அதிகமா பேசக்கூடாது. பொம்பளைக்கு நான் எதிரியே கிடையாதுமா.
ம் ஆ
இப்ப நான் சொல்றேன், ஒரு பொம்பளைக்குள்ள பொம்பளை நீங்க சின்ன ஒரு பைப்படியில தண்ணி கூட பிடிக்க விட மாட்டீங்க.
ஆ விட்டு கொடுத்து போக மாட்டோம்.
விட்டு கொடுத்து போறீங்களா? விட்டு கொடுத்து போகல இல்லை நீங்க.
ஆ
ஆம்பளைக்குள்ள ஆம்பளை விட்டு கொடுத்து போவேன். எப்படின்னு கேளு.
எப்படி?
எங்கால் தனியா டூ வீலர்ல போவேன்.
ஆ
போயிட்டாக்க ஹெல்மெட்டு எல்லாமே, லைசன்ஸ், ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்கும்.
சரி,
இருந்தாலும் காவல்துறை அதிகாரி நிப்பாட்டிடுவார்.
என்னத்த?
நிப்பாட்டி வண்டியை நீ வேகமா வந்திருக்க, அதனால நூறுரூவா ஃபைன் அப்படின்னு ஃபைன் போட்டு விரட்டி விட்டுருவாரு.
ம் ம் ம்
ஆனா பொண்டாட்டியை கூட்டிட்டு வரும்போது மட்டும் காவல்துறை அதிகாரி எங்களை நிப்பாட்ட மாட்டார்.
ம்
ஏன்னு சொல்லு.
யான் எப்படி, என்ன விஷயம்?
அதான்டா தம்பி, ஆம்பளைக்கு ஆம்பளை விட்டு கொடுத்து போறேன்.
ஆ
ஏன் என்ன அப்படி அதுல?
ஏன்னு கேளு.
ஆ.
ஏ
காவல்துறை அதிகாரி பாப்பாரு, அவன் பொண்டாட்டியோட வண்டியில வரும்போது ஏற்கனவே அவன் பிரச்சனையோட தான் வர்றேன், ஏன்டா நம்ம வண்டியை நிப்பாட்டி இன்னொரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு போடா, நீ நல்லா இருப்ப போடா, கொண்டு பிரச்சனையை கொண்டு அங்கே தள்ளி விடுறா. எல்லாம் பொண்டாட்டியை கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறியா?
வேற என்னது?
அம்புட்டு எல்லாம் பிரச்சனையை கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்கடா.
ஆஹா.
டேய், ஆம்பளை வீட்டுல நிம்மதியா சந்தோஷமா இருக்கும்ல.
ஆ.
மனைவி அமைவதில்ல இறைவன் கொடுத்த வராம இருக்கணும், இல்ல ஊருக்கு போல பொண்டாட்டி வராம இருக்கணும்டா.
வரோம் வரோம்.
அப்ப தாண்டி ஆம்பளை நிம்மதியா சந்தோஷமா இங்க வாரு கை தட்டுறத நல்லா பாப்போம் வாங்கியிருப்பாங்க.
ஆஹா.
அதெல்லாம் அப்ப, அதெல்லாம் அந்த காலத்துலதான் மனைவி அமைவதெல்லாம்.
எந்த காலம் இந்த காலம்?
இப்ப அப்படி கிடையாது.
ஆ
பொம்பளை பிள்ளைங்க அப்புறம் அழகா அமைதியா இருக்கிறோம்.
ஆ ஆ
எல்லாம் டிகிரி முடிச்சிட்டு ஒன்ன மாதிரி ஆம்பளை என்ன பண்ற, அம்புட்டு பேரும் கஞ்சா போட கிளம்பிட்டாங்க.
ஆ நீ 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 சொல்ற நீ சொல்றது உண்மைதாம்மா.
போட்டு இழுத்துக்கிட்டு ஒத்த பொம்பளை ஆ
எங்க ஆளுங்க படிக்காம போனதுக்கு என்ன தெரியுமா காரணம்? உன்னைய மாதிரி பொம்பளை இது நல்லா புக்கை எடுத்து வச்சு இப்படி படிக்கலாம்னு போவாங்கயா.
ஏ ஆ
படிக்க போற நேரத்துல அவங்க அவன் ஆ நல்ல பீஸா இருக்கிற புத்தகத்தை போட்டுருவேன், அருமையா இருக்கேன்.
ம்
அப்புறம் படிக்கிறதுக்கு மூடா போகும்.
நீ என்ன
ஏன் நீ என்னதுக்கு அப்படி போட்டுட்டு போறேன்னு கேட்குறேன்.
நீ என்ன இதுக்கியா பாக்குற? நாங்க போவோம், அவங்க போட்டு விட கூட.
நீ ஆ பொம்பளை நீ அவுத்து போட்டு போவேன், நாங்க பார்த்துட்டு சும்மா இருப்போமா?
ஆ ஆ சும்மா எல்லாம் மூடிக்கிட்டு பேசாம.
இந்த லட்சத்துல அவங்க பேசுறாங்களா அவுத்து போட்டு போவாங்களா?
ஆ
பெண்களுக்கு பேர் தாய் நாடுன்னு வச்சாங்களா? இதே தந்தை நாடுன்னு வச்சிருந்தாங்க.
ஆ ஏன்
இந்த நாடு எப்படி தெரியுமா சந்தோஷமா நிம்மதியா இருந்திருக்கு.
அங்க கூட தாய் வருது.
எங்கே தாய் வருது?
அந்த இடத்துல
தந்தை நாடுமா,
தாய் நாடிய தமிழகம்.
தமிழ்நாடு தாய் நாடு தான்.
ஆ அப்புறம் ஓ நீங்க ஆ
பாரத நாடுங்கிறது இந்தியா தானம்மா. இப்ப எங்க பாரத நாட்டுக்குள்ள உங்க தாய் நாடே கிடக்கு.
கிடக்கு. ம் சரி, இந்த இடத்துல பல வியாபாரம் பார்க்குறேன்.
அப்ப நீங்க பேசாம இருக்கணும். என்ன பண்றீங்க இந்த இடத்துல? பழைய வியாபாரம் பாக்குறீங்களா?
ஆமாங்க, ஒரு வியாபாரம் இல்லை, பல வியாபாரம் பார்க்குறேன்.
பல வியாபாரம் என்னென்ன வியாபாரம்?
நம்ம கிட்ட பல சாமான் இருக்கு, பல சரக்குகள் இருக்கு.
பல சாமான் பல சரக்கு இருக்கா?
ஆமா, உங்களுக்கு என்ன சொன்னீங்கன்னா எடுத்து கொடுப்பேன்.
எனக்கு ஒரே ஒரு சாமான் மட்டும்தாம்மா வேணும்.
என்ன வேணுங்கய்யா? ஏன் எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு கேக்குறீங்க?
இருபது இருபத்தஞ்சு நாளாகுது, நானும் தேடி பார்க்குறேன், கிடைக்க மாட்டேங்குது.
என்னது என்னது என்ன சாமான்?
ஒரு சாமான் வேணுமா? அது அம்மா
என்கிட்ட கேளு, தாராளமா தர்றேன்.
அது ஓட்டை ஏதாவது புழங்குற மாதிரி ஒரு சாமான் கொடுமா.
புலங்க மையா பணையா?
இருபத்தி நாலு மணி நேரம் புழங்கிட்டு இருக்க மாதிரி.
இருபத்தி நாலு மணி புலங்கன்னா என்னத்தை சொல்?
இல்லம்மா, ஆனா புழங்குற மாதிரி ஒரு சாமான் கொடுங்க.
அதோட கடப்பா இழுத்துக்கிட்டு நாயா பேயா
நாயா பேயாக்குறிய? நாயை பத்தி உனக்கு தெரியுமாமா?
அதுக்கெல்லாம் நேரம்
எப்படி சொல்லுங்க, தெரியல எங்களுக்கு.
நாயை பத்தி உனக்கு தெரியுமா?
இல்ல, தெரியாதுங்க.
முன்னாடி பொட்டை நாய் போகும், பின்னாடி ஆம்பளை நாய் போகும்.
ஆ சரி.
இந்த ஆம்பளை நாய் பொட்டை நாயை பார்த்து எப்படி தெரியுமா குலைக்கு?
ம் எப்படி குலைக்கு?
அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
என்ன ஒரு வாரமா உன்னை விரட்டிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு கடுக்காம போற. போன வாரம் மட்டும் அந்த கருப்பு நாயோட இழுத்துக்கிட்டே அலைஞ்சேன், எனக்கு ஒரு வாய்ப்பு.
ம்
இப்படி ஆம்பளை நாய் பொட்டை நாயை பார்த்து கேச்சு.
ஆ போட்டா என்ன ஒண்ணு?
பொட்டை நாய் என்னமான்னு அப்படின்னு என்ன அர்த்தம்?
அப்படின்னா என்ன?
என்ன அர்த்தம்?
அறிவுக்கா சூடுக்கா சொல்றக்கா இதே உங்களுக்கு வேலை. பின்னாடி வந்து வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போனது மாதிரி பொழந்து கிடக்கு வாங்கடாங்கன்னு உங்களுக்கு வேலை கிடையாது. அப்ப அந்த பொட்டை நாய்க்கு மூடு சரியில்லைன்னு அர்த்தம்.
ஓ,
நல்ல மூடோட இருக்க பொட்டை நாயினா என்ன பண்ணு?
என்ன பண்ணும்?
இந்த குலைக்கிற வேலையெல்லாம் கிடையாது.
ம்ஹும்.
ஒன்லி சிக்னல் மட்டும்தான். நாக்க நல்ல மூடுல இருக்காங்களா? நாக்க துருத்தி குண்டிய குண்டியா அடிச்சுன்னு வச்சுக்க.
ம்.
சரி மேட்டுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்ப செக்கப் பண்ணி பார்ப்போமா?
யாரு?
உங்களுக்கு ஊரு ஏய் ஏய் இது நல்ல மூணு பாவடைய தூக்கிடுச்சு. அதுவும் நல்ல மூடுல இருக்குதா? ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. புது பாட்டு
என்னது?
அம்பட்டும் புது பாட்டு.
எப்படி எப்படி?
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. மைக்க மூடி மாமனார செருப்பால் அடி.
மாமனார் செருப்பால் அடிக்கணுமா?
அது ஐயா பாட்டு. இந்த இன்னொரு பாட்டு ஒன்று வந்துச்சுன்னா அது என்னது?
என்னது?
என் தங்கச்சி என் நாய் கடிச்சிருச்சுப்பா, அந்த நாயை துரத்தி போனப்பா. சொரி நாயா அது சொரி நாயா சொரி நாயா அது சொரி நாயா, என் தங்கச்சி என் நாய் கடிச்சிருச்சுப்பா, அந்த நாயை துரத்தி போனப்பா. எப்படி இருக்கு?
எப்படியா புது பாட்டுல எப்படி கத்துக்கிட்டா?
இன்னொரு பாட்டு இருக்கு.
இன்னொரு பாட்டு என்ன பாட்டு சொல்லுங்க பாப்போம்.
ஏ ஜலமுல ஜக்கு, ஏ சங்கு நக்கு, ஏ சலமுல ஜக்கு,
என்ன பாட்டு அது?
சலமுல ஜக்கு, ஏ சங்கு நக்கு.
என்ன
டேய் இருக்கா இல்லையாடா அந்த பாட்டு? டேய் அட அட இருக்குடா, போய் பாரு கொண்டே. ஏய் இன்னொரு பாட்டு இருக்கு. வளைய விரிச்சு வீசி மாட்டுறது மாட்டு எதுவும் கிடைக்கலடா. அந்த நக்கிவிட்டாங்க. அப்புறம் என்ன? அவன் தான் ரெடியா இருக்கிறான் ஐயா. போன வருஷம் ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா,
என்ன பாட்டு?
குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா,
குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
பம்புக்கியா உம்புக்கியா உம்புக்கியா ஊடா பம்புக்கியா.
அடடா, எரிய நீ பாட்டு அவ பாட்டுல அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆனா அது பாட்டுமா?
என்ன பாட்டு?
பம்புக்கியா பும்புக்கியா பும்புக்கியா ஊடா.
அத அத வந்து வேற மாதிரி விழுகுதுயா.
அது நெசமா கேளு, பைசெட்ல கேளு, அந்த பாட்டு இருக்குமா?
சரி, இந்த மாதிரி பாட்டை நான் கேட்டதே இல்லையா?
நீ கேட்காத மாறி கேட்காத, நல்ல பீஸா இருக்கடா.
என்ன வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
பேசாம ஃபர்ஸ்ட் நீ வேற, நம்ம பிள்ளைடா, நம்மளாட்ட அனுசரிச்சு அந்த ஒண்ணு.
ஆமா. ஆஹ், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நெல்லுக்குள்ள அரிசி மாதிரி வச்சு கடைசி வரைக்கும்.
ஏமா இந்த ஒரு சாமியா இருக்கு, அது எங்க அதான் அந்த சாமான கட்டினா கடைசி வரைக்கும்
எந்த சாமானு
இல்லாட்டி
ஒரு புலங்குற சாமான் ஏதோ ஒன்று வச்சிருக்கேன் நீ
போடுற சாமானு கவலைப்படாதீங்க, உங்களுக்காக உள்ள எடுத்து வச்சிருக்கிறேன்.
எடுத்து பத்திரமா
பத்திரமா இருக்கு. வந்த வேகத்தடியோட பாயை எடுத்து போட்டு,
ஏம்மா
ஆட்டி நொறுக்கி விட்டு மச்சான் நீதாடா நீதாண்டா நல்ல பொம்பளை தங்க.
நீ கவலையா படலைங்க, பாயை விரிச்சு போட்டு அப்படியே எடுத்து விரிச்சு வைக்கிறேன். நான் விரிச்சு வைக்கிறேன் வாப்பா.
ஏமா நல்ல பொம்பளைக்கும் கெட்ட பொம்பளைக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம் எனக்கு தெரியலப்பா.
நல்ல பொம்பளைக்கும் கெட்ட பொம்பளைக்கும் ஒரே வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்?
நல்ல பொம்பளைய கெடுத்தாங்கன்னு வச்சுக்க, ஐயோ என்னைய விட்டுருக்கடா விட்டுருக்கடான்னு கத்து.
ம்
ஆ அது எப்படி
கெட்ட பொம்பளைய கெடுத்தாங்கன்னு வச்சுக்க,
ஆ
சொல்லலாம்?
நல்லா விடுங்கடா அப்படின்னு சொல்லு. வீட்டுக்காரிக்கு வேலைக்காரிக்கு என்ன வித்தியாசம்?
வீட்டுக்காரிக்கு வேலைக்காரிக்கு என்ன வித்தியாசம் தெரியல, சொல்லுங்க.
ஒரே வித்தியாசம் என்ன?
என்ன வித்தியாசம்?
புடவைய துவைச்சான்னு வச்சுக்க அவ வேலைக்காரி, தக்காளி புருஷனை துவைச்சான்னு வச்சுக்க அவ தாண்டா வீட்டுக்காரி.
ம் சரி. ஆ அது ரொம்ப அனுபவம் அதிகமா இருக்குமா?
நிறைய அனுபவத்துல பேசுறாப்புல.
நிறைய அனுபவம் இல்ல, நான் பார்த்த அளவுல ரொம்ப விவரமா
ஆனா எனக்கெல்லாம் தங்கமான
எப்படி நமக்கு ஆசை பொண்டாட்டி?
இருக்கிறாப்லையே.
எனக்கெல்லாம் தங்கமான பொண்டாட்டி.
எப்படி எப்படி
அப்படியா?
நான் இல்லாம அவன் சாப்பிடவே மாட்டான்.
நல்ல அந்த அளவுக்கு
ஏன்
குணம்டா,
பாசம்
இல்ல
ஏயா
நல்ல குணம்.
இல்ல நான் தானே போய் சமைக்கணும்.
பத்தியா? அதே பெண்கள்ங்கிறது புருஷன் வர்ற வரைக்கும் வயிற்றுல அப்படியே ஈர்மையா போட்டு இருக்கிறா பாரு, அவதான் பெண்கள்.
இத்தனை நாள் நீ எங்கடா?
மாயவரத்துல.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, ஒத்த கிலோ வரவரே நீ ஒத்தியா,
ஆமா,
அடி வச்சுக்கவா உன்னை பத்தி நெஞ்சுக்குள்ள.
நெத்திக்குள்ள ஒண்ணும் இல்லை.
குத்தடி குத்தடி கையிலக்கா, குழுது குத்தடி கையிலக்கா, பந்தலில் பந்தலில பாவக்கா.
தொங்குதடி லோலாக்கு.
இதெல்லாம் நல்லா பாட்டு தாண்டா. என் மகனை சேர்த்து விட்டுருந்தேன் எல்கேஜியில, நல்லா படித்தேன்.
எங்க? சரி, பரவாயில்ல, உங்க பையன் இல்ல.
நம்ம ஸ்கூல் ஆண்டு விழாவில் பாட்டு போட்டியில் கலந்துருப்பேன் போல இருக்கு.
சரி, என்ன பாட்டு அப்படி?
அருமையாக ஒரு பாட்டு பாடினானா. டீச்சர் என்னையே கூப்பிட்டுச்சு, வா ராசா உன் மகன் பாடுறதை கேளு அப்படின்னு.
அந்த அளவுக்கு அருமையா பாடியிருக்காப்புல.
இந்த கோடி அருவி கொட்டுதே உண்மையில அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, என்னைய மாதிரியே பாடியிருக்கேன்.
ஆமா, பரவாயில்ல.
எப்படி
உங்க பிள்ளைல அப்புறம் எப்படி இருக்கிறது?
எனக்கே ஆச்சரியம். டீச்சர் கூப்பிட்டு இவ்வளோ பெருமையாக பேசுதே, உன் மகன் உன்னைய மாதிரியே நாடகத்தில் பாடுற மாதிரியே பாடினேன். என்ன பாட்டு டீச்சர்? உன் மகனே கேளு அப்படின்னு.
ம் ம் ம்
என்னடா பாட்டு பாடினேன்? கோடி அருவி கொட்டுதே அடி உம்மால அப்படின்னு.
அது சரி.
நீ நல்லா இருப்ப போடா ஃபர்ஸ்ட். ஏன்டா பாட்டு ஓடி ஏறி கொடுத்தது உண்மையிலேண்டா வருது சொல்லி கொடுத்த.
சொல்லி கொடுத்துருக்கணியா நீ?
அதை விட இந்த சனகன மனகதி பாட்டு பாடினாம்பார் பிரேயர்ல, அவ்வளோ அருமையா பாடினேன்.
ம், எப்படி அடடே, எங்க சொல்லுங்க பாப்போம்.
கன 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 கன.
யார்?
என்னடா கன கனன்ட்டே கிடக்குற?
அதானே.
இந்த ஜேங்கிற வார்த்தை எப்படி வரும் பார்த்தேன். அவ்வளோ அருமையா பாடினாயா. சிரிச்சே முடிச்சு விட்டாயா.
ஆ
எங்க அப்பதான் நினைச்சேன், சரி பத்தாயிரம் ரூபா காசும் க்ளோஸு எல்கேஜியில் சேர்த்து விட்டதுக்கு. அதாவது சின்ன பிள்ளைங்க மழலை பேச்சு மழலை பாடுறது எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்கு. படிக்க மாட்டேன்னு மட்டும் விட்டுறாதீங்க, பள்ளிக்கூடத்துக்கு தள்ளி விட்டுருங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா அட்டு சேர்த்து ஆட்டோவில் ஒரு பையனை போடா பள்ளிக்கூடத்துக்கு போடா அப்படின்னு, இந்த சோத்தை தின்னு போ போ ஊட்டி விடு, வண்டி ஆட்டோவில் ஏறுற வரைக்கும் ஊட்டி விடு. திடீர்னு ஆட்டோக்காரன் திரும்பிட்டேன், அவளுக்கு ஒரு ஊட்டு சாப்பாடை போ கூட்டிட்டு போ, கொண்டே தள்ளி விடு, எங்கே பள்ளிக்கூடத்துல வண்டியை சேர்த்து விட்டா சரி. இந்த காலத்துல படிச்சாதான் நம்மளுக்கு மதிப்பு, படிக்காட்டி நம்மளுக்கு மதிப்பே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாயா.
பாடி எங்க பக்கலங்க
பாடி எங்க பக்கலங்கு ஒரு மார்க்கமா தான் இருக்க நீதான்.
பாடி பாடி குத்து.
பேயிற
வேணாண்டா செல்ல, அவசரப்பட்டு பாவனை எதுக்காக வேணாண்டா. அவன் வேணா சுதந்திரம் கிடைக்கிறதுனா கொடியை ஏத்துவாங்க.
ஐயா நீ குத்தியா நல்லா இருக்கும்.
இல்ல வேணாம் வேணாம் சுதந்திரம் வேணாண்டா தங்க, வேணாம் வேணாண்டா என் சாமி சாமி இப்படி இருப்பேன் நான் நினைச்சு கூட பார்க்கல.
இல்ல பரவாயில்ல குத்தியா. ஐயோ
மினி மங்களாதேவி பேசாம ஏமா இங்க பாரு, நான் இப்படி இப்படி இருக்கேன் என்ன நினைச்சுக்கிட்டேன்?
ஆ என்ன நினைச்ச? எப்படி இப்படி கட்டின?
நான் நோட்டீஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இது வேற நோட்டீஸ் வேற வாட்டியா? ஏய்,
நான் கொரோனால பார்க்காத வேலையே கிடையாதுயா.
எங்கடா வேலை பார்த்தா?
ஐயய்யா இந்த ரெண்டு வருஷம் வந்துச்சு, அதே மாதிரி என்னென்ன வேலை பார்க்காதவங்க கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ என்ன விலைய பார்த்தா?
முதல்ல என்னை கொண்டு போய் பெட்ரோல் பங்கில் விட்டாங்க. அது டீசல் போடணுமா அந்த கார்ல, டீசல்
போட்டியா?
சரி,
டீசல் போட வேண்டிய கார்ல ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோலை ரொப்பி விட்டேன்.
ஆ க்ளோஸ் பண்ணிட்டேன்.
அவன் இறங்குனேன் ஓனர், நீ நல்லா இருப்ப புண்ணியா, போய் காத்து போடுறா, உனக்கு தான் பிடிக்க டீசல் அடிக்க தெரியல, போய் காத்து போடுறான்னு.
சரி
அது முன்னாடி வீல்ல முப்பது, பின்னாடி வீல்ல நாற்பது வைக்கணுமா?
சரி,
நான் முன்னாடி வீல்ல எழுபது, பின்னாடி வீல்ல தொண்ணூறு வச்சு விட்டேன்.
அவன் வண்டியை கெடுத்து இந்த பெட்ரோல் பங்கை விட்டு வெளியில ஓரக்குள்ளே டயர் வெட்டுச்சு. ஏத்து அப்படி வந்த லாரியில கொண்டே குத்திட்டேன். பார்த்தேன் ஓனர்.
ஆக மொத்தம் கொன்னுட்டேன்.
ஓனர் பார்த்தார், உனக்கு டெய்லி முந்நூறுரூவா சம்பளம் சொல்லியிருந்தேன், ஐநூறுரூவா இருக்கு, நீ நல்லா இருப்ப, எங்கேயாவது போய் தொலைன்னு விரட்டி விட்டேன்.
இந்த சைடே நீ வரக்கூடாது.
இந்த பக்கமே வராது அப்படி. அடுத்து ப- பழைய கம்பெனியில் கொண்டு போய் விட்டாங்க.
நல்ல விளையாச்ச.
திருப்பூர்லையா?
அந்த பிசிறு வெட்டுறது திருப்பூர்ல தான் பிசிறு வெட்டுற.
திருப்பூர்லையா?
அந்த சட்டிக்கு பிசிறுலாம் இருக்கும்ல, வரிசையா சட்டி அடுக்கியிருக்கும், அதுல பிசிறு பிசிறா இருக்க வெட்டிட்டு போகணும்.
அப்ப எக்ஸ்போர்ட் கம்பெனி வரிசையா தான் அடிக்கிறக்கும்.
அப்படித்தாம்மா அடுக்கி இருந்துச்சு. அடுக்கி இருந்த அன்னைக்கு ஓனர் என்ன பண்ண, மேலே எப்பவுமே கல் வெயிட் வைப்பாங்க.
என்ன பண்ணாரு?
ஆ
இந்த சட்டி அப்படி அமைங்க அப்படியே வெட்டிட்டு போகணும். வெயிட் வைக்கிற கல்லை வேற இதுக்கு அப்படியே வச்சுட்டாங்க. வெயிட் இல்லை என்ன மக்கள் அன்னைக்கு நைட்டு ஷிஃப்ட் வேற.
சரி
ஓனர் ஏறி இப்படி படுத்துட்டாரு வெயிட்டுக்கு.
சரி. ஆ
முண்டே அன்னைக்கு அவன் சட்டி போடலை போல இருக்கு. வேட்டியை கட்டியிருந்தேன், பேனு வேகமாக சுத்தணும். நான் போய் தூக்க கலக்கத்துல பிசிறை வெட்டிக்கிட்டு இருந்தேன்ல, வேட்டி விலகிருச்சு.
ஆ
விலகின வாக்குல ஓனர் பிசிறையும் சேர்த்து வெட்டிட்டு அத்தோடு என்னை கிளப்பிட்டாங்க. ரெண்டாவது கொலை நடந்து போச்சு. இனிமேல் நீங்க இருக்கக்கூடாதுன்னா விரட்டுறான்னு விரட்டி விட்டாங்க.
ஐயா,
அப்புறம் கடைசியில நோட்டீஸ் அவன் தான் செத்துட்டானே, ரெண்டு கொலை நடந்து போச்சு.
அப்பா ஓனர் இருக்கிறாரா இல்லையா?
மூணாவது கொலைக்கு தான் தயாரா இங்க வந்து நோட்டீஸ் அச்சடிப்பாங்கல்ல, இப்படி இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தேனே.
சரி.
அங்கே பிரிண்டர்ஸில் வேலை பார்த்தேன். கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுத்தேன் காலையில.
அப்ப அந்த அச்சு கோக்குறாடா?
அச்சு கோத்து அடிப்பாங்கல்ல, கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுத்தேன். மத்தியானம் வந்துட்டாங்க ஊரோட எண்ணி அடிக்கிறதுக்கு.
ஏயா என்ன
நாலு தப்பு நடந்து போச்சு.
என்னடா அது?
என்ன தப்பு?
எழுத்து பிள்ளை எம்பெருமான் அருளாலே இத்திருமணம் நடைபெறும் அடிக்க சொல்லியிருந்தாங்க. அதுல புள்ளி வைக்காம விட்டுட்டேன். எமபெருமான் அருளாலே திருமணம் நடைபெறும்னு அடிச்சு விட்டேன். முத தப்பு. ரெண்டாவது தப்பு நடந்து போச்சு.
என்ன தப்பு?
அவன் சித்தப்பன் பெரியப்பன் ஊரெல்லாம் சின்ன சாமி கீழே மணக்குடி, பெரிய சாமி மேல மணக்குடின்னு தோரம்
என்னடா அது?
மணக்குடி.
துவரங்குறிச்சி பக்கம்.
சரி.
அந்த சி- கீழே மணக்குடி மேல மணக்குடின்னு வரும்.
ஆ.
இந்த மணக்குடின்னு வருது பாரு, அந்த இடத்துல வாங்குற எழுத்த போடாம விட்டுட்டு சின்ன சாமியை கீழே நக்கடி, பெரிய சாமியை மேல நக்கடி, மே மானு போட்டா தான் கீழே மணக்குடி மே மலை மேல மணக்குடின்னு வரும்.
ஆமா. எப்படி? ம்.
நக்கடி நக்கடின்னு அடிச்சு விட்டேன். மூணாவது ஒரு தப்பு நடந்து போச்சு.
அது என்னது?
அது என்னப்பு?
அவன் கல்யாணம் சனி அன்று, சனிக்கிழமை, ஆமா ஞா- ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்.
சரி.
சனி அன்றே புறப்பட்டு குடும்பத்தோட வரணும்னு அடிக்க சொல்லியிருந்தேன். நான் சனி அன்றே புறப்பட்டு குடும்பத்தோட வரணும்னு அடிச்சு விட்டேன். கடைசி தப்பு சின்ன
அது என்ன சின்ன தப்பு?
இது என்னது?
தப்பாதாங்க.
மாப்பிள்ளை பேரு கன்னிக்குமரன்.
நீங்க போட்டது
சரி. ஏ என்னடா கன்னிக்குமாரி
சும்மா ஒண்ணும் இல்லை, சும்மா இரு.
ரொம்ப சின்ன தப்பு தான்ப்பா அது.
தானே அடிச்ச?
கன்னிக்குமரனே சும்மா இருன்ட்டே. அப்புறம் நீ வேற சும்மா இருக்க மாட்டேங்க. ஆ ஆ பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு சுத்தி போட்டு என்ன செல்ல கண்ணு,
என்ன செல்ல கண்ணு, வியாபாரிக்கு செல்ல கண்ணு, நீ வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
மணப்பாறை மாடு கட்டி மாமியால தாலி கட்டி.
என்னதையோ மணப்பாற மாடு கட்டி மழை வர ஏறு பூட்டி
ஆஹா, இந்த விஷயம் நல்லா வேலை செய்யுதுடா. இந்த பிரிண்டர்ஸை கொண்டு அங்கே வச்சிடுறேன். ஒரு நாளைக்கு முந்நூறு நோட்டீஸ் அடிக்கலாம். ஆமா, திடீர்னு மா மாத்திக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. மாமியால தாலி கட்டி,
மாமியார தாலி கட்டியா?
மாமனார் மாமியால தாலி கட்டி,
அப்படி மாமனார் மாமியார தாலி கட்டி
வயக்காத்துல நல்லா வயக்காத்துல மாமியாவ வயக்காத்துல உழுது ஓட செல்ல கண்ணு.
என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
மாமியால ஏறு போட்டியா மணப்பாறை?
ஐயோ,
ஐயா,
மாமியால தாலி கட்டி வயக்காட்டுல கொண்டு போய் வச்சு உழவு உழவு ஓட்டி.
வயக்காட்டு அங்க வச்சு
பாட்டி இருந்தவர் இருந்தாருன்னு வச்சுக்கோவேன், முன்னாடி செத்து போயிட்டாரு. இருந்தாலும் இப்ப கொலையோட செத்துருப்பாரு.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்க இருக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் நடக்காது.
பாட்டுல நல்லா வாய வச்சு.
அடி சும்மா கிடக்குற வயல் சும்மா மணி சோறு போட்டா திக்கிற வயல்.
சும்மா கிடக்குது இல்லையே, சுப்பிரமணிய சோறு போடாட்டிக்குது இல்லையே.
நீ தூக்கிறாதம்மா, நான் தூக்குறேன், நீ தூக்காத.
ஏன்
என்னதான் ஆம்பளை எந்த வேலையை செஞ்சாலும் அது பொம்பளைங்க செய்யக்கூடாது.
ஏன்
பெண்கள் நம் நாட்டின் கண்கள் சொல்லியிருக்காங்க. ஆம்பளை தூக்குறேன், நீ தூக்காத,
இல்லைங்க, தூக்க மாட்டேங்க.
நீ தூக்காத.
மரியாதை கொடுப்பாரு பொம்பளை பிள்ளைக்கு அவருக்கு.
நான் எப்பயுமே ஆண்களுக்கு ஒரு தனி இடத்த வச்சிருப்பேன். எப்படி கேட்டீங்கன்னா, ஆண் பிள்ளைக்கு மரியாதை அந்த ஜான் பிள்ளைக்கு மரியாதை கொடுப்பேன்.
இறங்கு. ம், நீ சொன்னியல்ல அந்த தனி இடம், அந்த தனி இடத்துக்காண்டி தான் இந்த சான் பிள்ளையே மரியாதை கொடுக்குறோம்.
ம் ம்
ஆமா, நீங்க நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க ரொம்ப நல்லா பாடுறீங்க. அப்படியா?